ஓம் நம சிவாயா. அனைவருக்கும் வணக்கம். ஒரு கதை மாதிரி தான் தோணும், ஆனா இதுல ஒளிந்திருக்கும் பக்தி உணர்வுக்கு நெஞ்சமே உருகணும். சிவ தொண்டர்களாக வாழ்ந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரின் வாழ்க்கை சோழர்களின் காலம். அந்த நேரத்தில் நாகப்பட்டினம் ஒரு முக்கிய துறைமுகம். அந்த நகரம் கூட கடற்கரையோட இணைந்த நுழைப்பாடின்னு ஒரு ஊர். அங்கே பரதவர் இனத்தவர்கள் நம் மீனவர்கள் போல கடலுக்குள் போய் வாழ்க்கை நடத்துற மக்கள். அவங்களுக்கு தலைவராக இருந்தவர் அதிபக்தர். அவர் பக்தி சொல்வதா, சிவபெருமானுக்கு தனக்கு கிடைக்கும் மீன்களில் சிறந்ததுன்னு நினைத்ததை கொண்டு சிவனுக்கே அர்ப்பணம் பண்ணும் பழக்கம் அவருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒரே ஒரு மீன் தான் வலையில் விழுது. அந்த மீனையும் கூட அவர் இறைவனுக்கு தான் வைத்தார். பசியோ பரிதாபமோ இருந்தாலும் அவர் வழக்கம்தான் முன்னிலையாக இருந்தது. நண்பர்களும் உறவினர்களும் கூட இந்த நேரத்துல கூட நாம உண்ணாம இருக்கோம், ஆனா நீங்க இன்னும் அந்த ஒரே மீனையும் கூட சிவனுக்கானு கேட்கிற மாதிரி நிலைமை. ஆனா அதிபக்தரின் பக்தி அசையவே இல்லை. அப்போதுதான் சோதிக்க வேண்டும் என்று சிவபெருமான் எண்ணுகிறார். ஒரு நாள் வலையில் விழுந்தது சாதாரண மீன் அல்ல, ரத்தினங்கள் பதித்த பொன்மீன். அழகும் பிரகாசமும் சூழ்ந்த ஒரு வியக்க வைக்கும் மீன். கூட இருந்தவங்க, சாமி இது நம் வாழ்க்கையே மாத்தி வைக்கக்கூடிய பொக்கிஷம்னு கஷ்டப்பட்டு அதிபக்தரிடம் எடுத்து காட்டுறாங்க. அது ஒரே ஒரு மீன் தான். ஆனால் அந்த பொன் மீனையும் அதிபக்தர் சிவபெருமானுக்கு தான் அர்ப்பணம் செய்கிறாரு. அந்த நெஞ்சுருக்கும் பக்தியை பார்த்த சிவபெருமான் பார்வதியுடன் காட்சி தந்தார். பின்னர் அவருக்கு முக்தி அளிச்சார். இந்த பக்தியும் அவரது நம்பிக்கையும் நமக்கு ஒரு உண்மையான பாடமே. நன்றி. நம சிவாய.